Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் tamil senior letter நீதிமன்ற நடவடிக்கை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்பவும் போல் லெஃப்ட் மார்ஜின் பத்து, ரைட் மார்ஜின் அறுபது. இப்போது இந்த ஹெட்டிங்க்கான கால்குலேஷன் பார்த்தலாம். பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் ஃபார்மேட் பிரகாரம் நம்ம ஐம்பது எடுப்போம். இது நம்ம முன்னாடியே பார்த்தது தான். அந்த ஹெட்டிங்கோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு மைனஸ் பண்ணுறோம், கிடைச்ச வேல்யூவை டூவால் டிவைட் பண்ணுறோம், டென்னால் ஆட் பண்ணுறோம். சரிங்களா? அப்போது இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டாவது டிகிரியில் இந்த ஹெட்டிங் வந்துட்டு அடிச்சிடுறோம். அடுத்து லைன் போடுறோம், டபுள் டிக் விடுறோம். டபுள் டிக் விட்டு இங்கே வர்றோம். முன்னிலை அப்படிங்கிற இந்த லைனுக்கான கால்குலேஷன் நம்ம பார்க்கணும். இதுவும் ஃபார்மேட் பிரகாரம் ஐம்பது, அதோட கவுண்டிங் இருபத்தி மூணு மைனஸ் பண்ணுறோம். இருபத்தி ஏழு டூவால் டிவைட் பண்ணால் ஆன்சர் பாயிண்டிங்கில் வரும். அதனால் இருபத்தி எட்டாக மாற்றிட்டு டூவால் டிவைட் பண்ணுறோம். கிடைக்கிற வேல்யூ கூட டென்னை ஆட் பண்ணிக்கிறோம். இருபத்தி நாலு இருபத்தி நான்காவது டிகிரியில் முன்னிலை கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், திரு டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், கே டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ். இங்கே வந்துட்டு ஒன்றும் இல்லை, நீக்குக அப்படிங்கிறது நீனா என்ன நீக்குக, இங்கே ஒன்றுமே இல்லை. கே டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு மனோகரன் அப்படிங்கிறத அடிக்கிறோம், கமா. அடுத்த லைன் வரும், தீக்கு நேராக மாண்புமிகு நீதியரசர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்னா கேப் இல்லாமல் இங்கே ஸ்பேஸ் இல்லாமல் அடிக்கணும் அப்படிங்கிறத அர்த்தம். சரிங்களா? டாட். அடுத்து டபுள் டிக் விடுறோம். இங்கே வந்துட்டு நீ பே என் அப்படின்னு கொடுத்து நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கும் நம்ம கால்குலேஷன் போடணும். சரிங்களா? ஃபார்மேட் பிரகாரம் ஐம்பது, அதோட கவுண்டிங் பதினேழு, மைனஸ் பண்ணுறோம் முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு டூவால் டிவைட் பண்ணால் ஆன்சர் பாயிண்டிங்கில் வரும். அதனால் முப்பத்தி நாலாக மாற்றிட்டு டூவால் டிவைட் பண்ணுறோம் பதினேழு, இதை கூட டென்னை ஆட் பண்ணால் இருபத்தி ஏழு. மைனஸ் பண்ணுறோம், டூவால் டிவைட் பண்ணுறோம், டென்னால் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இருபத்தி ஏழாவது டிகிரியில் இந்த நீ புள்ளி பே புள்ளி ஒரு ஸ்பேஸ் விடுறோம், என் ஸ்பேஸ், இந்த நம்பர்ஸ் வந்துட்டு அடிக்கிறோம். இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. சரிங்களா? அடுத்து டபுள் டிக் விடுறோம். பத்தாவது டிகிரியில் திருமதி, இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா புள்ளி கொடுத்து இப்படி ஸ்லாஷ் கொடுத்து நீ கொடுத்துருக்காங்க. நீனா என்ன அர்த்தம்? நீக்குக, அடிக்க வேண்டாம். அப்போ இந்த புள்ளியை அடிக்க வேண்டாம். திருமதி ஒரு ஸ்பேஸ். சரிங்களா? மா புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ். சரிங்களா? மா புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு சுலோச்சனா அப்படிங்கிறத அடிக்கிறோம், கமா கொடுக்குறோம். அடுத்த லைன், இது வந்து பத்தாவது டிகிரியில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? கா ஸ்லாஷ் பே டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், இந்த புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், பா புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், மணிவண்ணன் அப்படிங்கிறத நம்ம அடிக்கிறோம். சரிங்களா? இதுக்கு நேராக இந்த மணிவண்ணன் அப்படிங்கிறதுக்கு நேராக நம்ம மனுதாரர் அப்படிங்கிறத அடிப்போம். இங்கே எதிர் மனுதாரர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த எதிரை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? நீக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவோம்? மனுதாரர் அப்படிங்கிறத நம்ம அடிப்போம்.
இதுக்கான கால்குலேஷன் என்ன? ரைட் சைடில் இது இருக்குது. மனுதாரர் அப்படிங்கிறது ரைட் சைடில் ஒதுங்கி இருக்குது, சென்டராக இல்லாமல் ரைட் சைடில் இருக்குது. அப்போது ரைட் சைடில் இருக்க டிகிரி என்ன நம்மளுக்கு? அறுபது, அதை எடுத்துக்கலாம். மனுதாரரோட கவுண்டிங் ஆறு, சரிங்களா? மைனஸ் பண்ணால் என்ன? ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நான்காவது டிகிரியில் மனுதாரர் அப்படிங்கிறத அடிப்போம். ஓகேங்களா? எதுக்கு நேராக? இந்த லைனுக்கு நேராக, மணிவண்ணன் லைனுக்கு நேராக அடிப்போம். ஓகேங்களா? அடுத்து டபுள் டிக் விடுறோம். எதிர், அதாவது ஸ்லாஷ் எதிர் ஸ்லாஷ், இதோட கவுண்டிங் என்ன அப்போ? அஞ்சு, சரிங்களா? அப்போ கால்குலேஷன் பண்ணணும், சென்டர் கால்குலேஷன் அது. அப்போ ஐம்பது மைனஸ் அஞ்சு நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்தை டூவால் டிவைட் பண்ண ஆன்சர் பாயிண்டிங்கில் வரும். அதனால் நாற்பத்தி ஆறாக மாற்றிக்கிட்டு டூவால் டிவைட் பண்ணுறோம், இருபத்தி மூணு. இது கூட டென்னை ஆட் பண்ணால் முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணாவது டிகிரியில் இந்த எதிர் அப்படிங்கிறத அடிக்கிறோம், ஸ்லாஷ் எதிர் ஸ்லாஷ் அப்படிங்கிறத அடிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து டபுள் டிக் விடுறோம், இங்கே வந்துடுறோம். பத்தாவது டிகிரியில் இது எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அரசு தரப்பில் காவல் ஆய்வாளர், இது எல்லாமே நம்ம அடிச்சிடுறோம். இங்கே இருக்க அப்படின்னு கொடுத்தா என்ன அர்த்தம்? அதை அப்படியே அடிங்க அப்படின்னு அர்த்தம். குற்றப்பிரிவு, குற்ற அப்படிங்கிறதுக்கு நேராக கீழே குட்டி குட்டி கோடு கொடுத்து இருக்கன்னு கொடுத்துருக்காங்க. இதைத்தான் அப்படியே அடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த அட்ரஸ் எல்லாமே அடிச்சிடுறோம். சென்னைன்னு அடிக்கிறோம் இல்லையா, இந்த லைனுக்கு நேராக எதிர் மனுதாரர் அப்படிங்கிறத அடிக்கணும். இது எப்படி இருக்குது? எதிர் மனுதாரர் அப்படிங்கிறது ரைட் சைடில் இருக்குது, அதுக்கு கால்குலேஷன் போடணும். அப்போது ரைட் சைடு மார்ஜின் அறுபது மைனஸ் எதிர் மனுதாரர், இதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அப்போது ஐம்பத்தி ஒன்றாவது டிகிரியில் நம்ம வந்துட்டு எதிர் மனுதாரர் அப்படிங்கிறத அடிப்போம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து டபுள் டிக் விடுறோம். பத்தாவது டிகிரியில் இந்த லைன் வந்துட்டு அடிப்போம். மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தரப்பு முன்னாடி வரும், கற்றறிந்த அப்படிங்கிறது பின்னாடி வரும். அஞ்சு ஸ்பேஸ் விடுவோம். சரிங்களா? வழக்கறிஞர் வரைக்கும் அடிக்கிறோமா? அஞ்சு ஸ்பேஸ், ஸ்பேஸ் பாரில் அஞ்சு ஸ்பேஸ் விடுறோம். கோலன், கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், திரு டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், ஷோ டாட்க்கு அப்புறம் புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், வில்சன் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு அடிப்போம். ஓகேங்களா? அடுத்து டபுள் டிக், இதுவும் பத்தாவது டிகிரி. வழக்கறிஞர் வரைக்கும் அடித்ததுக்கப்புறம் அஞ்சு ஸ்பேஸ், கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், இந்த கூடுதல் அரசு அப்படிங்கிறத அடிக்கிறோம். சரிங்களா? இங்கே அரசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சிக்கு பதிலாக சு வரும் அப்படிங்கிறத இங்கே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து நம்மளுக்கு இங்கே ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள வேற ஏதாவது வேல்யூஸ் இருக்கா அப்படின்னு பாருங்க. இந்த ஸ்டார் போட்ட மாதிரி வேல்யூஸ் இருக்கா? அந்த இங்கே இருக்குது ஸ்டார் போட்ட மாதிரி. குற்ற வழக்கறிஞர் அப்படிங்கிறது இங்கே வரும். சரிங்களா? இதுவும் ஸ்டார் போட்டிருக்கு இல்லையா இங்கே. அப்போ இந்த குற்ற வழக்கறிஞர் அப்படிங்கிறது இங்கே வரும். சரிங்களா? கொஷின் paper கொடுத்த உடனே ஒரு வித்தின் ஃபியூ மினிட்ஸில் நம்ம அதை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து டபுள் டிக் விடுறோம். உத்தரவு, இதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஃபைவ் டிஜிட்டில் இருக்குது. சரிங்களா? அப்போ இதுக்கு என்ன டிகிரி கண்டுபிடிச்சோம்? ஃபைவ் டிஜிட் அப்படிங்கிறப்போ நம்ம முப்பத்தி மூணு அப்படின்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா? அதே மாதிரி முப்பத்தி மூணாவது டிகிரியில் உத்தரவு அப்படிங்கிறத அடிக்கிறோம். இந்த கோடு போடுறோம், டபுள் டிக் விடுறோம். இப்படி கொடுத்தா என்ன அர்த்தம்? அஞ்சு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும்.
ஒரு பத்தி, அதாவது ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்பேஸ் பாரில் one two three four five அஞ்சு ஸ்பேஸ் விட்டு இது ஃபஸ்ட்டு லைன் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே அடுத்த லைன் எல்லாமே பத்தாவது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. இப்போ இங்கே வந்து ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது, டாட் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஸ்பேஸ், ஸ்பேஸ் பாரில் ரெண்டு ஸ்பேஸ் விட்டு அடுத்த லைன் வந்துட்டு நம்ம ஆரம்பிப்போம். இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஸ்பீட்லேயே அடிக்கிறது தான். சரிங்களா? கமா வந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பேஸ் விடுறது. இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு மறந்துடாதீங்க. இந்த மாதிரி கொடுத்தாவே என்ன அர்த்தம், ஸ்பேஸ் இல்லாமல் அடிங்க. மனு தாக்கல், மனு ஸ்பேஸ் தாக்கல்னு கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே ஸ்பேஸ் விடக்கூடாது, மனு தாக்கல் அப்படின்னு கேப் இல்லாமல் அடிக்கணும். அதே மாதிரி தான் இங்கேயும் பரிகாரம் அப்படிங்கிறது கேப் இல்லாமல் நம்ம அடிக்கணும். சரிங்களா? கமா வந்தால் ஒரு ஸ்பேஸ் விடணும், இது மறந்துடாதீங்க. இந்த இடத்துல இந்த லைன் என்ன சொல்லியிருக்காங்க, நீக்க சொல்லியிருக்காங்க, அடிச்சு விட்டு நீக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே வந்து இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த மனுவில் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பத்தியாக ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? இங்கே பாருங்க, கணக்குகளையும் அப்படின்னு கொடுத்து இருக்கன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்படியே அடிக்கணும். சரிங்களா? முடக்கி வைப்பதற்கு அப்படிங்கிறத முடக்க அப்படிங்கிறத அடிக்கணும். சரிங்களா? அடுத்து ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன் டூ த்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ புலன் விசாரணை அதிகாரி அப்படின்னு நம்ம அடிக்கணும். சரிங்களா? அப்படின்னு நம்ம type பண்ணணும். சரிங்களா? அடுத்து மேலும் இங்கே வந்து மேற்படி என்ன சொல்லியிருக்காங்க, நீக்குக, அதை வந்துட்டு நம்ம நீக்கிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, மான மாற்றுக, இது முன்னாடி வரும், இது பின்னாடி வரும். இங்கேயும் அதை மான மாற்றுகன்னா இந்த ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது வரிசைப்படுத்தி நம்ம அடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பேராகிராஃப் இந்த பத்தி வந்துட்டு முடிஞ்சு நாலு டிக் விட்டு பதிவாளர் அப்படிங்கிறத அடிக்கணும். பதிவாளர் ரைட் சைடில் இருக்கனால நம்ம கால்குலேஷன் போடணும். ஸோ ரைட் சைடு மார்ஜின் அறுபது, அதோட கவுண்டிங் ஏழு, மைனஸ் பண்ணால் ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணாவது டிகிரியில் பதிவாளர் அப்படிங்கிறத அடிப்போம். டபுள் டிக் விடுவோம். டபுள் டிக் விட்டு இங்கே வந்துடுவோம். பெறுநர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். அரசு கூடுதல் கூவா அப்படின்னா குற்றவியல் வழக்கறிஞர் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு அடிக்கிறோம். சரிங்களா? அடுத்த லைனில் காவல் ஆய்வாளர் கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், இந்த வந்து அட்ரஸ் வந்துட்டு நம்ம அடித்து இந்த லெட்டரை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா typewriting Tamil senior letter வந்துட்டு பார்த்துருக்கோம், நீதிமன்ற நடவடிக்கை வந்துட்டு பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.